நாம் நமது வாழ்க்கையில் இந்த உடல் பற்றுடன் தான் வாழ்கின்றோம், எத்தனையோ ஆண்டு வாழுகிறோம் என்று இந்த உடலுக்காக சேமித்து வைக்கும் சொத்தையும் நாம் இந்த நமது குடும்பத்தையும் பாதுகாக்கும் உணர்வே தான் வருகின்றது. பாதுகாக்கும் உணர்வுகள் அது சிறிது தவறினால் வேதனை என்ற உணர்வுகளை வருகின்றது. வேதனை என்ற உணர்வு வளர்ந்தால் நாம் தேடிய செல்வத்தையும் பாதுகாக்கும் தன்மை இழக்கப்படுகின்றது. பாதுகாக்கும் தன்மைகள் இழந்துவிட்டால் நம் உடலின் நோயின் தன்மையை உருவாகின்றது. ஆக நோயின் தன்மை உருவானால் இதுவே நம்ம தேடிய செல்வமாக மாறுகின்றது. ஆக நோயின் உணர்வு விளைந்தால் அந்த செல்வத்தின் வழியே நம் உயிர் அடுத்த உடலை உருவாக்குகின்றது. ஆகவே தேடிய செல்வங்கள் நமக்கு சொந்தமல்ல, இந்த உடலும் நமக்கு சொந்தமல்ல. நமக்கு சொந்தமாக்குவது வேதனை வெறுப்பின் உணர்வை சொந்தமாக்கினார் அதன் உணர்வு கொண்டு அடுத்த உடலை உருவாக்குகின்றது. கோபம் குரோதம் என்ற நிலையானால் அதன் வழி அடுத்த உடலை சொந்தமாக்க உருவாக்க மாற்றி விடுகின்றது. இன்று ஒரு நிலம் சரியில்லை என்றால் அதனை பண்படுத்துகின்றோம். ஒரு நிலத்தில் வீடு கட்டினால் அது சரியில்லை என்றால் மாற்று வீட்டை, ஆக அதை காட்டிலும் செல்வத்துக்கு தக்க வீடுகளை கட்டுகின்றோம். இதைப் போலதான் நம் உணர்வின் நுகர்ந்த உணர்வுக்கொப்ப அடுத்த உடலை உருவாக்கி விடுகின்றது. இதைப்போல உடலின் தன்மை விடும்போது அதில் நரக வேதனை தான் படுகின்றது. ஆகவே இத்தகைய வீடுகளை இந்த உடலின் தன்மை மாற்றுவதற்கு மாறாது உயிரிழந்த உணர்வின் தன்மை கொண்டு என்றும் நிலையான உணர்வு என்ற நிலையை பேரருள் பெற்ற உணர்வினை இறை செல்வமாக்கி அப்பேரருள் என்ற உணர்வினை ஒளியாக்கி இனி நாம் பிறவில்லா நிலை அடைவதே கடைசி நிலை. ஆக மனிதனுக்கு பின் இனி உடலை பெற்றார் இன்று நாம் பார்க்கின்றோம். எது புழுவிலிருந்து மனிதனாக வந்து வளர்ந்ததையும் புழுக்களை மற்றொன்று எப்படி கொற்றி தின்கின்றது, மனிதனான நாம் பறந்து செல்லும் அதை வேட்டையாடி சுற்றி எப்படி அது கொல்லுகின்றோம். ஆக தனது இச்சைக்காக தான் செல்லும் நிலையில் மனிதனான பின் எத்தனையோ ஆயுதங்கள் கொண்டு தாக்கி இம்சிக்கின்றோம். ஆக உயிரினங்களோ தன் வலுவின் தன்மை கொண்டு கொண்டு குவித்து துடிக்க துடிக்க அது உணவை உணவாக எடுத்துக் கொள்கின்றது. நாம் துடிக்கும் நிலைகளிலிருந்து ரசித்து வாழும் மனிதன். ஆக துடிக்கும் நிலைகளை உணவை நாம் நகர்ந்தால் அதன் உணர்வின் தன்மை அழைத்து துடித்து வாழும் பிரிதொன்றுக்கு அடிமையாகி துடிக்கும் நிலைகளையே நம்மை உருவாக்கிவிடும் என்ற நிலைகளை மறந்திடலாகாது. பிறரை துன்பரித்து வாழும் மக்கள் எவராக இருந்தாலும் அந்த மக்கள் என்ற நிலையில் பிறரை துன்புறுத்தும் உணர்வு வரும்போது பிறரை துன்புறுத்தும் உணர்வுக்கு ஒவ்வொரு உடலை உருவாக்கி அதை நீ அனுபவித்து பார் என்ற நிலைகளை இந்த உடல் உருவாக்கும். பிறரை தொல்லைகளை ஆழ்த்தி அதை ரசித்து நிலைந்தால் அந்த தொல்லையின் உணர்வை நமக்குள் விளைவித்து இந்த உயிர் அதுவை செல்வமாக்கி அத்த உடலை உருவாக்கி நீயே அது அனுபவி என்ற நிலையில் நம்மை விட்டுவிடும் என்ற நிலையை மறந்திடலாக. ஆகவே நமது வாழ்க்கையில் நாம் தவறு செய்வதில்லை. நாம் உயர்ந்த நிலை கொண்ட ஒரு பாத்திரத்தில் உயர்ந்த பொருளை வைத்திருந்தார். பாதாமியும் பாலும் வைத்திருந்தார். ஒரு துளி விஷம் பட்டால் அதை மருகுவோர் அணுகும் மறந்து விடுகின்றது. இதை போல நல்ல குணங்கள் கொண்டாலும் வாழ்க்கையில் பெரியோர் தவறை உணர்ந்து நுகரப்படும் போது நமக்கு வேதனையின் உணர்வு நம் சிந்தனை இழக்கச் செய்கின்றது, விஷயத்தின் தன்மை மாற்றுகின்றது. அதன் வழி இந்த மனிதனவே ஒரு திருப்பம் திருப்புகின்றது. ஆகவே என்னை இப்படி செய்தான் உடலை காக்க வேதனை வெறுப்பும் கோபமும் கொதித்தலும் உணர்வு வரும்போது அதன் உணர்வை செல்வமாக தேடி இந்த உடலுக்கு நோயாக்கி பழிதீர்க்கும் உணர்வு கொண்டு உடலை சென்ற பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் பழிதீர்க்கும் உணர்வு கொண்டு எவர் உடலோ அவருக்குள் சென்று அதனை பழிதீர்த்து உடலை உருவாக்கிவிட்டு இந்த உணர்வின் தன்மை இந்த செல்வத்தை தேடி நாம் உடலை விட்டு வந்த பின் ஒன்றை கொன்று நின்றும் நிலையும். ஆக பழிதீர்க்கும் உணர்வு கொண்டு இந்த ஒரு பாம்பை கல்ல கொண்டு எறிந்து விட்டால் அதன் உணர்வு மீண்டும் உணர்ச்சி கொண்டு அதே இயக்கத்தில் இருக்கும். ஒரு புலியை நீங்கள் அழித்து விட்டால் அதே உணர்வு கொண்டிருக்கும். ஒரு நாயை தாக்கிவிட்டால் அதே நிலை இருக்கும். ஒரு குரங்கை கல்லை கொண்டு எறிந்து விட்டால் நாம் வரும்போது உற்றிருந்து நம்மை பயப்படும் போல பயப்படும், ஏமாந்தால் கடித்துவிடும். ஒரு சமயம் நாங்கள் திருமூர்த்தி மலையில், திருமூர்த்தி மலையில் சித்தர்மலை சேலத்து பக்கம் இவங்க தான் கூப்பிட்டு போயிருந்தாங்க. இப்போ வாழைப்பழத்தை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். கொடுத்துக்கிட்டு இருந்த ஒருத்தன் என்ன செய்திருக்கிறேன், அது புது பொண்ணு தம்பதி, அது வந்தோடனே சிறுசு கல்லை கொண்டு விட்டேன், கழுத்து மேலே ஏறி கழிச்சு போச்சு. அதே சமயத்தில் நான் இங்கே சீப்பு சீப்பாக கையில் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அது பாட்டு வாங்கிக்கிட்டே போயிடுச்சு. ஆனால் வாங்கிக்கிட்டே போயிருக்குன்னா அடுத்த பழம் வாங்க போகும்போது என்ன போச்சு. அப்போ இந்த சித்தர் கோயிலில் தியானம் இருக்கும்போது இவங்களும் உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்தவங்களும் ஒரு நேரத்து என்கிட்ட இருக்கக்கூடிய உபதி எடுத்து அது பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டுச்சு. இதுக்கெல்லாம் உணர்வுகள் நாம் பரிவு கொண்ட உணர்வுகள் போகும்போது பார்க்கலாம். ஆனால் இதே மாதிரி சித்தர் கோயில் அங்கே சித்தர்கள் எப்படி இருக்கிறார் என்று கந்தசாமி அவர்களை அவர் குடும்பமும் அவர் சாப்பிடுகிறவர்களை என்னை அழைத்து சென்றுள்ளேன். அங்கே இறந்த பின் சித்துத்தன்மை பெற்ற அந்த ஆன்மாக்கள் எப்படி உலாகுகிறது என்ற நிலையும் அவர்களை அறியவும் செய்தேன். அவர் மக்கள் வடிவில் அவர் உணர்வின் தன்மை அவருக்கும் அறிய செய்தேன். ஏனென்றால் உடலை விட்டு பிரிந்து சென்ற உண்மைகள் ஆன்மாக்கள் எப்படி இருக்கிறது என்றும் பலரும் அறிந்துணர்ந்து தன் நிலைகளை பெறச் செய்ய வேண்டும் என்று அக்கா நம் முதல் நிலைகளை சாதாரண நிலைகளை சந்திப்போருக்கெல்லாம் இயற்கை எப்படி இயங்குகின்றது, இயற்கை வாழ்வு எப்படி இருக்கின்றது, எதன் வழி வருகின்றதோ அதன் வழி எப்படி வாழ்கிறது என்ற நிலையை அன்று தெளிவுபடுத்தி வந்து இன்று நாம் உலகின் நிலைகள் கொண்டு எனக்கும் வயதாகிவிட்டது, 75 என்ற நிலையை எட்டிவிட்டது. இதற்குள் என்னுடன் மறைந்து விடாதபடி உங்களின் வளரச் செய்து அந்த வித்துகள் பெருக்கச் செய்து இருளென்ற நிலையை அகற்றச் செய்து உணர்வுகள் நீங்கள் வளர்த்து பழகுதல் வேண்டும். ஒரு நெல்லையை ஊன்றினால் அதன் வழிகொண்டு பல நெல்லுகள் வருகின்றது. அதன் வழி கழித்தால் தான் அடுத்தவர்களுக்கு உணவாகின்றது. இதைப் போலதான் நீங்கள் இதை பெற வேண்டும் என்று உங்கள் உயிரை ஈசனாகும் உடலை கோயிலாகும், அது உங்கள் உடலின் தன்மை அசுத்தம் சேராது உங்களுக்குள் அது பெருக வேண்டும் என்று சதா உங்களை பிரார்த்திக்கின்றேன்.
ஆக இதை போல நீங்கள் ஒவ்வொருவரும் பிறருடைய உணர்வுகளை பிரார்த்தித்து அந்த உடல்கள் நலம் பெற வேண்டும். அவர்கள் பண்புபட்டவர்களாக அந்த உடல் ஆண்டவன் வீட்டிற்கும் ஆலயம் பரிசுத்தமாக வேண்டும், அசுத்தங்கள் சேராது இருக்க வேண்டும் என்ற உணர்வை செலுத்து. உங்களுக்குள் அசுத்தங்கள் சேராது நீக்கும் உணர்வை பெறுகின்றது. ஆக தனித்த நிலையில் அல்ல, பெரும் நட்சத்திரத்தின் உணர்வை தனக்குள் பெறச் செய்து பிறருடைய உணர்வுகளையும் அவர்கள் பொருளறிந்து செயல்பட வேண்டும், தெளிந்த மனம் பெற வேண்டும், தெளிவான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று உணர்வினை பரப்பி பழகும். அதுவே உங்களுக்கு அழியா சொத்தாக வருகின்றது. ஆக ஒவ்வொரு உடலும் மகிழ்ச்சி என்ற உணர்வு வரும். அந்த உணர்வின் தன்மை நம் மகிழச் செய்யும். ஒருவரை சாடி பேசினால் அது சாபமிடும் தன்மை வரும். சாபமிடும் தன்மை நாம் நுகர்ந்தறிந்தால் நமக்குள் அது நிலை வரும். சாபமிடும்போது கேட்டறிந்தால் துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நீங்கள் கவர்ந்து கொள்ளுங்கள், உணர்வை தடுத்துக் கொள்ளுங்கள். அவர் அறியாத இருள்கள் நெருங்கி பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் என்று அவரது சாப அலைகள் நமக்குள் வராது. ஆகவே இதை போல ஒவ்வொரு நொடிகளும் உங்களுக்குள் ஆன்மாவை உயர்ந்த நிலையில் கொண்டர அவங்க உயிரான ஈசனை பிரார்த்தித்து உங்கள் உடலுக்குள் அருள் ஞானத்தின் உணர்வுகள் பெருக வேண்டும் என்றும் மனித உடல் பெற்ற பின் இனி பிறவியில்லா நிலைகள் நீங்கள் அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். இதை போல ஒவ்வொருவரும் இதன் உணர்வை எடுத்து பிறருடைய நிலைகளை இதை எண்ணினால் அது பெரும் சொத்தாக நமக்கு மாறுகின்றது. அறுபடி நாம் வாழ்வோம், இருளை அகற்றி பழகுவோம். மெய்யுடன் மெய்யாக, மெய்யுடன் மெய்யாண்ட உயிர் மெய் உணர்வுகள் அனைத்தும் மெய் ஒளி என்ற உணர்வாகும்போது ஒன்றி வாழும் தன்மை வருகின்றது. அதனால்தான் இங்கே ராமேஸ்வரத்தில் ராமன் ஆக நேரம் ஆகிவிட்டு வந்து உணர்வின் தன்மை கூட்டி பூஜிக்க தொடங்கினான். இதை போலதான் உங்கள் உணர்வுகள் அனைவரும் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று, பகமையற்ற வாழ்க்கை உங்களில் வாழ வேண்டும் என்று உணர்வு ஒன்று சேர்த்து கூட்டி உங்கள் உணர்வின் தன்மை அனைத்தும் நலபயன் வேண்டும். உங்கள் உணர்வு அனைத்தும் எனக்குள் இருக்கும். இந்த உணர்வெல்லாம் ஒளியாக ஒன்றாகி உயிரின் தன்மை ஒளியாக்கப்படும் போது இதை உணர்வுகள் பெருக்கி நீங்கள் எண்ணும் போது அதன் உணர்வின் தன்மை உங்களுக்குள் ஒளியாக மாற்றி அருள் என்ற நிலைகள் பெறும் தன்மை வரும். ஆகவே அதை பெறுவதற்குத்தான் என்று எமது குரு காட்டிய அருள்வழி இந்த உடலின் நிலைகள் நாளடைவில் அதந்து அதனுடைய நிலைகள் கரையும் தன்மையை தானே வளரும் தன்மை. ஆக வளரும் தன்மை என்பது உடல் கரையும் உணர்வு வளரும். ஆக எதன் உணர்வை நாம் வளர்க்கின்றோமோ அருள்வழியை வளர்த்தால் என்றும் வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த அருள்வழியை நாம் பெறுவதற்கே நாம் முயற்சிப்போம். செல்வமும் இந்த உடலும் நம்முடன் வருவதில்லை. அழியால் செல்வமான அருள் உணர்வை நமக்குள் வளர்த்து அது வளரும் பருவத்தை வளர்த்திடும் நிலையும் வளர்ந்து வாழும் இருளை அகற்றிடும் மெய்ப்பொருளை காணும் மெய் வழியாக நாம் செல்வோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். இப்போ அந்த பிரார்த்தனை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் இதை போல செயலாற்றி பழகுங்க. குடும்பங்கள் பண்பட்டு வளர, ஒன்றுபட்டு வாழ, அன்புடன் அகந்து தனித்திருந்தாலும் அன்புடன் தனித்திருக்கும் நிலை வர வேண்டும். ஆனால் உணர்வு ஒன்றி வாழ வேண்டும். ஆக ஒவ்வொரு உடலும் தனித்தனியே என்ற நிலை என்றாலும் உணர்வு ஒன்றி வாழலாம். ஆக இதை போல பண்பட்ட உணர்வுகளை நம் குரு காட்டி அறவழி அன்புடன் அரவணைத்து உணர்வுகளை ஆக உடலின் தன் உணர்வு ஒன்றாக்கப்படும் போது இணங்கு செயல்கள் என்றால் ஒன்றாக இணையும். ஆக செயல்கள் ஒன்றானால் உடல்கள் தனித்தனிதான். உடல்கள் உணர்வுகள் தன் தன் நிலைகள் ஒன்றாக உருவாக்கும் போது பிரிதொரு உணர்வும் நமக்குள் ஒன்றி வாழ்கின்றது, நமக்குள் நன்மை தயக்கின்றது. ஆக ஒன்று வாழும் உணர்வே என்றும் நாம் நிலையானதாக மாறும். ஆக அந்த அருள்வழி பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். அருஞானம் பெருக வேண்டும் என்று இப்போ இந்த உடலில் பிறவில்லா நிலையை அடைய, இந்த வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழ மகிழ்ச்சி நலவுகளை நீங்கள் பெற்று பொருளறிந்து செயல்படும் திறன் பெற்று உங்கள் வாழ்க்கையில் பேரின்ப பெருவாழ்வு பெற எமது ஆசியும் குரு அருளும் உங்களுக்குள்ளிருந்து இது அழியா செல்வமும் பேரருள் என்ற பேரின்பம் பெறும் அழியா பெரு சொத்து என்ற நிலையில் நீங்கள் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன்.